Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஜூன் மாத பலன். ஜூன் மாதம் வந்து ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த ஜூன் மாதம் ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பிறக்குது. அதாவது இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த ஜூன் மாதத்துல எங்கெங்க இருக்கு, எந்த பனிரெண்டு ராசிகளையும் எங்கெங்க இருக்கக்கூடிய கிரகம் என்னென்ன நல்ல பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் விரிவா பார்த்துருவோம். இந்த செவ்வாய் பகவான் காலபுருஷ தத்துவப்படி முதல் வீடான மேச ராசியில இருக்காரு. சுக்கிர பகவான் அவருடைய சொந்த வீடான அவருடைய சுய வீட்டிலேயே இருக்காரு, ரிஷபத்திலேயே. அங்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன், குரு நான்கு கிரகங்கள் இருக்கு ஒரு ராசியில. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் உங்களுடைய கன்னி வீட்டுல ஆறாம் வீட்டுல இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப வீட்டுல இருக்காரு. சந்திரன், ராகு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய மீன ராசியில இருக்கு. இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே இந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் சேர்ந்து ஒரே மாசத்துல, அதாவது மாத கோள்கள் வந்து நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் என்ன பலனை கொடுக்குதோ அதே பலனை மாதக்கோள்கள் கொடுத்துரும். அந்த ஒரே மாதத்துல என்ன பலனை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி காலபுருஷனின் தத்துவப்படி ஐந்தாவது இடம். அஞ்சு என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம். அங்கே இருக்கக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வீட்டினுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவான். அவர் சூரிய பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கார். சூரியன், புதன், சுக்கிரன், குரு இந்த கிரகங்களுடைய அமைப்புல நல்ல நிலையில இருக்கு. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உங்களுடைய ஐந்தாவது இடமான இந்த சிம்ம ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து அவருடைய ராசிநாதன் சூரியன். சூரியனை மையமா வச்சுதான் இந்த ஒன்பது கோள்களுமே இயங்குது. அப்ப அவருடைய குணாதிசேகம், மனநிலைங்கிறது எப்படி இருக்கும், அந்த நட்சத்திர ரீதியா உள்ள அந்த நட்சத்திர ரீதியா உள்ள ஒரு ஜாதகர் எப்படி இருப்பார்? அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனக்குள்ள ஒரு பத்து பேர்னாலும் ஒரு இருக்கணும், நம்ம சொல்றத பத்து பேர் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை கொண்டவர்கள்.
கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் வேலையா இருக்கட்டும், ஒரு தனியார் வேலையா இருக்கட்டும், எந்த நிலையில இருந்தாலும் சரி, தனக்கு கீழே ஒரு பத்து பேர் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டவர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். நம்ம சொல்றதை நாலு பேர் கேட்கணும் அப்படிங்கிற மனப்பக்குவம் கொண்டவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து இந்த ஜூன் மாதம் ஆகப்பட்டது எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்ப்போம். ஜூன் மாதம், அதாவது இந்த ஜூன் மாதத்துல தமிழ் மாதம் ஆங்கில மாதம் பாதி பாதி கலந்து வந்துடும். அப்ப இந்த பாதி பாதி கலந்து வரும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் புதன் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மாறும். இந்த மா ஜூன் மாதத்துல கடைசியில கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுலயும் இந்த சூரியனோடு சேர்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன், சுக்கிரன், குரு, சூரியன் எல்லாம் நான்கு கிரகங்கள் வந்து பத்துல இருக்கு. பத்துல வந்து சூரியன் வந்து நல்ல பலம், அதை சொல்லலாம். அப்ப உங்களுடைய இரண்டாம் இடமான தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்தை வந்து பார்க்கும்போது அஞ்சாம் பார்வையா பார்க்கிறார். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிரிவினைகள், இது எல்லாமே நல்லதா மாறும். நம்ம சொல்லக்கூடிய விஷயம் இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவான பலன் சொல்றோம். இந்த பொது பலனாகப்பட்டது அவரவருக்கு வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் பொருந்தது அப்படின்னா பெரிய விஷயம். உங்களுடைய விதி ஜாதகத்துல, ஜனன ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல வந்து பார்த்து அதன் மூலியமா நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க விரிவா பார்த்துக்கணும். அப்போ உங்களுக்கு நல்லது நடக்குது அப்படின்னா ஒன்றும் தெரியாது. இதே கெட்ட விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா மன அழுத்தங்கள், வேதனைகள் உண்டாகும். அப்ப பாருங்க உங்க ஜாதகத்தை, உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்து அதன் மூலியமா அந்த கிரகங்கள்லாம் எங்கெங்க அமைவுல இருக்கோ அந்த கிரகங்களுடைய பிரதிபலிப்பு நம்மளுடைய உடம்புல உண்டு. பஞ்சபூத தன்மையால் ஆனதுதான் இந்த கிரகங்களுடைய அமைப்பு. ஆனால் மனிதனுடைய உடலுமே அப்படித்தான் பஞ்சபூதத்தினால் ஆனதுதான். அந்த பஞ்சபூதத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு என்ன மாற்றங்கள் உருவாகுதோ அந்த பிரதிபலிப்பு நம்மளுடைய உடம்புலையும் பிரதிபலிக்கும். நம்மளுடைய குடும்பமும் அதை நிலைக்கு போகும். அப்ப நல்லதா இருந்தா நல்லதா மாறும், கெட்டதா இருந்தா கெட்ட விஷயங்கள் நடக்கும். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதை வந்து நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள், நடக்கக்கூடிய கோச்சார பலன்கள், இது எல்லாமே நல்லதா மாறுறதுக்கும் கெட்டதா மாறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. உங்க விஷயத்துல வாழ்க்கையில பிறப்புல இருந்தே இறப்பு வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இந்நேரம் வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன்னு சொல்றவங்க உண்டு நம்மள்ட்ட.
அப்ப என்ன ஆகும்? உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதகத்துல அந்த அமைவு இருந்தாத்தான் அந்த கஷ்டம் வரும், இல்லைன்னா வராது. ஒரு லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்துட்டா எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒன்றும் பண்ணிடாது, அவ்வளவு சீக்கிரம் ஒன்றும் பண்ணிடாது. ஆனா அந்த லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் பலன் இருக்காது. அதாவது கொடுக்குறவன் கொடுத்தாலும் அதை வாங்கி வைக்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் நம்ம அனுபவிச்சு அதை அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்யறது சனி பகவானுடைய வேலை. அந்த சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு கண்ட சனியா ஓடிக்கிட்டு இருக்கு. கண்ட சனி தெண்டம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதி. ஆனால் ஏதோ ஒரு வகையில பாதிப்புகள் இந்த ரெண்டரை வருஷம் அவருடைய பயண காலம், இந்த ரெண்டரை வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய தாக்கம் அப்படியே இருக்கும். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசி, சிம்ம ராசிக்காக பத்தாம் இடத்தில் குரு பகவான் எல்லாம் சேர்ந்து நான்கு கிரகங்களோடு சேர்ந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பதினால் சிறு குழந்தைகளா இருந்தா படிப்பு சம்பந்தமான விஷயங்கள், மற்ற இதுல வந்து வாக்கு சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு பண சம்பந்தமான வரவு செலவு சம்பந்தமான விஷயங்கள் நல்லதா இருக்கும். அடுத்து உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கிறார். நாலு அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இந்த மாதிரி விஷயங்கள் முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த குருவினுடைய பார்வை, பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும். இந்த கிரகங்கள்லாம் ஒரு சூரியனா செயல்படுறாரு அப்படின்னா குருவாகப்பட்டவர் நான்கு கிரகங்களோடு சேர்ந்து பார்க்கும்போது அவருடைய பார்க்கக்கூடிய பாவகம் குருவா செயல்படுவார், சுக்கிரனா செயல்படுவார், புதனாகவும் செயல்படுவார், சூரியனாகவும் செயல்படுவார். அப்ப இத்தனை கிரகங்களுடைய அம்சம் பொருந்திய அந்த ஒரு பார்வையாகப்பட்டது ஒரு நல்ல பலனைத்தான் கொடுக்குமே தவிர, என் குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடி நன்மையை விட கோடி நன்மை கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டாகுது. இந்த சிம்மராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடம் என்பது நல்ல ஒரு ஸ்தானத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா நல்லது நடக்கும். நான்காம் இடத்தை பார்ப்பதினால் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், தாயினுடைய உடல்ல முன்னேற்றங்கள், நல்ல மாற்றங்கள், இது எல்லாம் நடந்து அவருடைய வாய்ப்புல நல்ல ஒரு வாய்ப்பு, வெற்றி வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இதை பொறுத்தவரை பழைய வண்டி வாங்கினாலும் சரி, புது வண்டி வாங்கினாலும் சரி, வீடு கட்டினாலும் சரி, வீடு முகூர்த்தம் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த ஜூன் மாதம். அடுத்து உங்களுடைய ஆறாம் இடம். ஆறு அப்படிங்கிறது நோய் நொடி, எதிரி, கடன், இந்த மாதிரிலாம் இருக்கும். கடன் வாங்கி ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னா அந்த தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அப்ப அந்த பேங்க்லயோ இல்லை வெளியிலயோ ஒரு கடன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த கடனாகப்பட்டது அந்த லோன் வாங்கி அந்த லோனை அடைச்சிட்டு க பிஸ்னஸ் அப்படிங்கிறதுக்குள்ள போறோம் அப்படின்னா அது முன்னேற்றங்கள் ஏற்படும்.
நான் சொல்லக்கூடிய விஷயம் ஆண் பெண் யாரா இருந்தாலுமே பொதுவான பலன். அவரவருடைய தகுதிக்கு தகுந்தார் போல், அவரவருடைய வயதுக்கு தகுந்தார் போல். பெரிய கோடிக்கணக்கில் போட்டு பண்ணக்கூடிய ஒரு லெவல்ல உள்ளவருக்கு கோடிக்கணக்கு முதலீடு, சின்ன லெவல்ல பண்ணக்கூடியவருக்கு நூறு ரூபாயா இருந்தாலும் அது முதலீடு. அப்ப அவரவருடைய தகுதிக்கு தகுந்தார் போல் அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா லாபம்ங்கிறது ஈட்டுவார். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலன், ஜூன் மாத பலனானது ஒரு நல்ல முன்னேற்றம் தான் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். இந்த கிரகங்களுடைய அமைப்பு, அதாவது இந்த இதுல வந்து நட்சத்திரம் என்பது மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். இந்த மகம், பூரம், உத்திரம் மூன்று நட்சத்திரங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மக நட்சத்திரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். கேது பகவான் உங்களுக்கு தனஸ்தானம், வாக்குஸ்தானத்துல இது வரைக்கும் இருந்தார். இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த கூட சின்னதா சுருக்குறது அவருடைய வேலை. அப்ப அவர் சுருக்குனாரு அப்படின்னா, அதாவது அவருடைய ராகு அப்படிங்கிறது நிறைய அள்ளி அள்ளி கொடுக்கும், கை விட்டுரும். ஆனா கேது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கிள்ளி தான் கொடுக்கும், ஆனா கை விடாது. கேது வந்து இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த இரண்டாம் இடத்தையும் வந்து அந்த கேது அப்படிங்கிறத வந்து பார்க்கறதுனால அசுபமான இடமா இருந்தாலும் அதை சுப கிரகங்கள் பார்க்கும் பொழுது அந்த இடம் சுபராக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்ப இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், குழந்தையினுடைய படிப்பு சம்பந்தமான விஷயங்கள், கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள், இது எல்லாம் நீங்கி நல்ல முன்னேற்றத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. கண்ட சனி உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. கண்ட சனி தண்டம் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு விதியா இருந்தாலும் நீங்க வண்டி வாகனங்கள் ஓட்டக்கூடிய ஒரு நபராக இருந்தால் கண்டிப்பாக கவனங்கள் கண்டிப்பா தேவைப்படும். சரி, அடுத்து வந்து பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து உங்களுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழில்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பூரம் என்பது, அதாவது மூன்று நட்சத்திரங்களுமே வெவ்வேறு குணங்களை கொண்டிருக்கும். பூரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று மற்ற கிரகங்களோடு சேர்ந்து அவர்களுடைய வலிமையும் சேர்ந்து பார்க்கும் பாவகம் வந்து நாலாம் பாவகம். உங்களுடைய நாலாம் பாவகத்துக்கு இந்த வந்து கண்டிப்பாக வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு உண்டு, பழைய வண்டி வாங்க வாய்ப்பு உண்டு, பழைய வீடு கட்ட வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே பிரம்மாண்டமா யோசிக்கிறதுக்கான ஒரு வழிகள் கிடைச்சிடும். சரி, அடுத்து வந்து உங்களுடைய ஆறாம் இடம். ஆறாம் இடம் எல்லாமே பார்க்கறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுலேயும் முன்னேற்றங்கள் ஏற்பட்டே தீரும். அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குருவினுடைய பார்வையா இருந்தாலும் எல்லாமே வந்து சுமூகமா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த பூர நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரமா இருந்தாலும் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று பார்க்கறதுனால நல்லாவே தான் இருக்கும்.
இந்த உத்திர நட்சத்திரம் அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திரம். உத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரமே. சூரிய பகவான் உங்களுக்காக பத்தாம் இடத்துல இருக்காரு. இந்த உங்களுடைய ராசிநாதன் சூரியன். அந்த சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள் இந்த கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், சூரியன் அப்படின்னா கவர்மெண்ட் கூட சொல்லலாம். கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல புதுசா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு, ப்ரமோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு, அதுலேயும் வந்து சம்பள உயர்வு, இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் உண்டு. அப்போ இந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களும் சேர்ந்து நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு வழி வகுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் மூன்று நட்சத்திரங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலன் பொதுவான பலனாகவே இருந்தாலும் அவருடைய அவரவருடைய கோச்சார பலன், அதாவது விதி மதி கதி தசாபுத்தி காலங்கள், கோச்சார பலன் காலங்கள் எல்லாமே ஒரு நன்மையில இருக்கு அப்படின்னா வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களை சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த வாய்ப்புகள் எதுவா இருந்தாலுமே நழுவ விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.